சோதிச்சிடுறானே, என் என்னென்னமோ வார்த்தைகள் சொல்லப்படுறோம். அப்போ அந்த இருள்களுக்கெல்லாம் அந்த ஒரு பதிலாக என்னவா இருக்கும்?
ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் போதுமானவங்கிறது தான்.
அல்லாஹ்.
நபிமார்கள் அல்லாஹ் சோதிக்கிறானே இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள் தான், நீங்களும் நாங்களும் இல்லை.
இல்லை,
நம்ம சோதனையெல்லாம் சோதனையே கிடையாது. நம்ம சாப்பாட்டுக்கும் உலகத்தில் வந்து தங்குற இடத்துக்கும் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கும் தான் நம்மளை சோதிக்கிறான். வாழ்க்கையே அவங்களுக்கு சோதனை. ஒரு நாட்டை விட்டும் ஊரை விட்டும் குடும்பத்தை விட்டும் பிரிக்கப்பட்டு ஒரு நபி அல்லாஹ் சோதிக்கிறான் இல்லையா? அல்லாஹ்வுக்கு விருப்பமானவங்க அந்த உலகத்திலே நபிமார்கள் ரசூல்மார்கள் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனால அல்லாஹ் இந்த உலகத்திலே அதிகமாக சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள். ரசூலுல்லாஹ் அதோட சேர்த்து சொன்னாங்க, யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான்.
அவர்களை
அவ்வளவுதான். இப்ப அந்த சோதனையில் அவங்க எடுத்துக்கொண்ட ஒரே பதில் கல்லா இன்ன இன்ன மஅ ரப்பி சயஹ்தீன். எப்படி அல்லாஹ் என்னை விடுவான்? இங்க கொண்டு வந்து நிறுத்தி அவன் யார்? அல்லாஹ். அந்த கனவை அல்லாஹ் காட்டிட்டான் எனக்கு, அதை நோக்கி நான் போக போறேன். நபி யூசுப் யாக்கூப் சொல்லிட்டான், கதாலிக யஜ்தபீக ரப்புக வ யுஅல்லிமுக மின் தஅவீலில் அஹாதீஸ். இப்படிதான் அல்லாஹ் உன்னை சோதிப்பா, இப்படிதான் அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுப்பான், இப்படிதான் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை பூர்த்தி செய்வா, கனவுடைய விளக்கத்தை அறிவிப்பா அல்லாஹ் உனக்கு, நீ போய்கிட்டே இருந்துட்டாங்க. சகோதரர்கள்ட்ட மட்டும் சொல்லிடாத, இதை யார்கிட்ட வெளிப்படுத்திடாத, அது நோக்கம். நீ கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. கிளம்புன்னு சொன்னது நபி யாக்கூப். அல்லாஹ் வஹீயின் மூலமா கனவு கொடுத்துட்டான், அதை நோக்கி தான் நான் போறேன், அப்ப அல்லாஹ் என்னோடு இருப்பான் இல்லையா?
கண்டிப்பாக.
அதானே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.